ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்ஜான் மாதங்கிறதுனால நம்ம எல்லாரும் விரும்பி குடிக்கிற நோன்பு கஞ்சி நம்ம வீட்டிலேயே எவ்வளோ ஈஸியாக பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார செஞ்சு முடிக்கலாம். அதுக்கு என்னெல்லாம் போட்டு செஞ்சால் நம்ம பள்ளிவாசலில் செஞ்சு வாங்கி குடிப்போம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம், எவ்வளோ ஈஸியாக செய்யலாம். ப்ளைன் கஞ்சி நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அது கறி போடாத ப்ளைன் கஞ்சி, தேங்காய் பால் ஊற்றி அந்த கஞ்சி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக நம்ம எப்படி செஞ்சுருக்கோங்கிறது தெரியும். புதுசாக என் சேனலை பார்க்குறவங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது ரம்ஜான் மாதம். ரம்ஜான் மாதம்னாலே எல்லாருக்கும் தெரியும் என்ன ஸ்பெஷல்னு. இந்த நோன்பு கஞ்சி. அந்த நோன்பு கஞ்சி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த நோன்பு கஞ்சி நம்ம குடிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப எல்லாருமே விருப்பப்படுவோம். நம்மளுக்கு அந்த பள்ளிவாசலில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, நம்மளுக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, நம்மளுக்கு குடிப்போம். ஆனால் அந்த மாதிரி கிடைக்காத நேரத்தில் நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து நோன்பு கஞ்சி செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக அந்த பள்ளிவாசலில் கொடுக்குற அதே டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு நான் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு அவங்க எப்படி செய்வாங்களோ அதை கேட்டு அதே மாதிரி உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிச்சு காமிக்க போகிறேன். பாருங்கள், பச்சரிசி நோன்பு கஞ்சி வந்து நார்மலாக பச்சரிசியில் செய்யுங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். சிலர் வந்து பாஸ்மதி அரிசி போட்டு செய்வாங்க, அதை விட பச்சரிசியில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த குழைவாக வந்து நோன்பு கஞ்சி குடிக்கிறதுக்கு குழைவாக இருக்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சரிசி வந்து நல்லா குழைவாக வரும். இப்போ ஒரு டம்ளர் நான் பச்சரிசி எடுத்தேன். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் பச்சரிசி எடுக்கிறப்ப இதில் கால் டம்ளருக்கு நான் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு கடலப்பருப்பு ரெண்டும் சேர்த்து போட்டு செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இது நீங்கள் காலையில் செய்ய போகிறீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு சமையல்லாம் செய்கிறதுக்குள்ளார நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இல்லை அரை மணி நேரம் ஊறினா போதும். ஏன்னா பச்சரிசி தான், இந்த பருப்பு காய்கள் ஊறுறதுக்கு மட்டும்தான். சாயங்காலம் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் மா மார்னிங்கோ மதியானமோ எடுத்து நீங்கள் ஊற வச்சுட்டு நீங்கள் ஈவினிங் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை கல ஊ ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சுட்டேன். நல்லா எல்லாம் ஊறிடுச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, மல்லி, தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இதில் வந்து கறி போட்டு செய்யணும்னு நினைக்கிறவங்க கறி போட்டும் செய்யலாம். மட்டன் கொத்துக்கறி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நான் எந்த டைமில் சொல்கிறேனோ அந்த டைமில் நீங்கள் கொத்துக்கறி போட்டு செய்யலாம். நான் இன்றைக்கி நார்மலாக வெறும் கஞ்சியாக தான் செய்ய போகிறேன். இப்போ குக்கரில் தான் ஈஸியாக செய்ய போகிறனால நீங்கள் குக்கரில் பாத்திரத்தில் தனியாக கொதிக்க வச்சு செய்யணும்னு நினச்சிங்களா நல்லா அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு தண்ணி நிறைய ஊற்றி செய்வோம். அதனால் நான் இப்போ குக்கருங்கிறப்ப நல்லா அடி கனமாக இருக்குங்கிறதுனால குக்கர்லேயே ஈஸியாக பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். குக்கர்னால் பாத்திரம்னா ரொம்ப நேரம் கொதிக்க விட்டு நம்ம பார்த்து செ கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் தாளிக்கிற ஜாமானை போட்டுடலாம். பட்டை, மூணு கிராம்பு, நான் ஒரு டம்ளருங்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே போட்டிருக்கேன். ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய். இது எண்ணெயில் பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. எண்ணெய் சூடாகி உடனே போட்டிங்கன்னா நல்லா உடனே பொரிஞ்சிரும், லேட்டே ஆகாது. இப்போ இதில் நம்ம நான் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இது நம்ம பிரியாணிக்கு வதக்குற அளவுக்கு ரொம்ப கோல்டு கலரு அப்படிலாம் வரணும் அப்படிங்கிறது இல்லை. வெங்காயம் வதங்கினா போதும். வெங்காயம் தான் பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு வதங்கினா போதும் எண்ணெயில். இதில் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நிறைய செய்கிறவங்க கொஞ்சம் காரம் வேணுங்கிறவங்க ஒரு பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஆனால் ரொம்ப போடாதீங்க, ஏன்னா காரம் அதில் இறங்கிரும் நிறைய. அப்புறம் அந்த கஞ்சி குடிக்கிற இதே இல்லாமல் போயிடும். எண்ணெயில் கொஞ்சமாக நான் வெந்தயம் தாளிச்சுக்கிறேன். வெந்தயம் ஊற வைக்கிறவங்க அந்த அரிசியோடு போட்டு ஊற வைக்கிறதுனாலும் ஊற வச்சுக்கலாம். இல்லை எண்ணெயில் எப்படி பொரிச்சு போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பொரிச்சிட்டு போகிறப்பையும் நம்ம கொதிக்க வைக்கிறப்ப வெந்துடும் நல்லா. இல்லை ஊற வச்சுட்டு நீங்கள் அரிசியோடு போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு, வெங்காயமும் வதங்கிட்டு இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். இதுவும் இதில் வதங்கிடட்டும். எல்லாம் லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் தக்காளி ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். சின்னதாக ஒன்று போதும், நிறைய வேண்டாம். அப்புறம் தக்காளியோட டேஸ்ட்டில் புளிப்பு கொஞ்சம் இதான மாதிரி ஆயிரும். அதனால் சின்னதாக ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் நான்.
இது நான் செய்கிற கஞ்சி. இப்போ நீங்கள் வந்து கொத்துக்கறி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இந்த நேரம் இதுக்கு நீங்கள் கொத்துக்கறி போட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் க கறி மசால் தூள் எதுவும் வேணும்னா அதையும் நீங்கள் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி அரிசி போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொ வெறும் கஞ்சியாக வைக்க போகிறோங்கிறதுனால இதில் நம்ம மஞ்சத்தூள்லேருந்து எதுவுமே போடல. இந்த கஞ்சி இதோட கலர் என்னவோ அந்த கலரில் அப்படியே வரும். தக்காளியெல்லாம் போடுறதுனால அந்த லைட் கலரில் அந்த கஞ்சி நோம்பு கஞ்சி பள்ளிவாசலில் கொடுக்குற அந்த கஞ்சி கலர்லேயே இருக்கும். மட்டன் சிக்கன் இந்த மாதிரி போடுறவங்க மட்டும் அந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அந்த கவுச்சி வாடையெல்லாம் அரிக்காமல் இருக்க. கொஞ்சம் கறி மசால் தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா கஞ்சி அந்த மஞ்சள் கலரில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுவும் வதங்கிருச்சு. இப்போ இதில் புதினா, மல்லி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். போட்டு இதையும் கலரிடலாம். உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு தேவைன்னு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அந்த ஒரு டம்ளரால் ஒன்று எடுத்தேன்னு சொன்னால் அதுக்கு பருப்பு எல்லாம் போட்டேன்னு. இப்போ இந்த ஒரு டம்ளரில் நான் எடுக்கிறப்ப இதுக்கு எட்டு டம்ளர் தண்ணி இதில் ஊற்ற போகிறேன். ஏன்னா நம்ம கஞ்சியாக குடிப்போங்கிறதுனால தண்ணி கரெக்டாக வச்சிடாதீங்க, கூடவே வைக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி பத்தலைன்னு நினச்சிங்கன்னா வெந்நீர் கொதிக்க வச்சு ஊற்றிக்கிங்க. இந்த எட்டு டம்ளர் ஃபஸ்ட்டே ஊற்றிட்டிங்கன்னா நல்லா கஞ்சியாகவே வரும். இப்போ இதால் நான் எட்டு டம்ளர் தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம கலர் போடாதனால அந்த தக்காளியோட கலர் இந்த கலர்லேயே இருக்குது. கஞ்சி இந்த மாதிரி வெள்ளை கலர் இதில் தான் வரும். நம்ம மஞ்சத்தூள்லாம் போட்டால் தான் மஞ்சள் கலரில் வரும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போடலாம். தண்ணி கொதித்து வர்றதுக்குள்ளார தேங்காயில் கொஞ்சம் நம்ம பால் எடுத்துக்கலாம். நீங்கள் பால் எடுத்து ஊற்ற வேண்டாம்னு நினைக்கிறீங்க, ப்ளைனாகவே கஞ்சி குடிக்கிறோன்னு நினச்சிங்கன்னா தேங்காய் துருவி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆனால் தேங்காய் பால் ஊற்றி செய்கிறப்ப இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி பால் எடுத்துக்கிறேன். பாருங்கள், தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இதுலேருந்து வடிகட்டி பால் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், தேங்காவை பால் எடுத்து வச்சுட்டேன். நல்லா இதில் வடிகட்டியில் ஊற்றி நல்லா பாலை புழிஞ்சி எடுத்து வச்சாச்சு. இது நம்ம கடைசியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ தண்ணி கொதி வரப்போகுது, பார்ப்போம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த ஊற வச்ச அரிசியை எடுத்து இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் அதில் அள்ளி போட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி ஃபுல்லாக போட்டாச்சு. இது நல்லா கொதி வந்தோடனே மூடி விசில் போட்டு உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி குழைய வேணும்னா எந்த அளவுக்கு விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டுக்குங்க. இதில் நான் ஒரு நாலு விசில் விட்டுருவேன். நாலு விசில் விட்டாலே என்னோடய குக்கரில் நல்லா குழஞ்சி வந்துடும். நீங்கள் உங்கள் குக்கர் டைப் பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்குங்க. இப்போ இது கொதி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம மூடிடலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ மூடிடலாம். இப்போ மூடி போட்டாச்சு. இது விசில் வந்து ஆஃப் பண்ணி ஸ்டீம் போனோன்னா உங்கள்கிட்ட அடுத்து என்ன பண்ணலாங்கிறதையும் காட்டுறேன். பாருங்கள், ஸ்டீம் ஃபுல்லாக போயிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக கஞ்சி வெந்து வந்திருக்கு. நல்லா கஞ்சியாக வந்திருக்கு பாருங்கள். தண்ணி அதனால தான் கூட வைக்கணுங்கிறது. இந்த மாதிரி வைக்கிறப்ப நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா கலக்காமல் அது இந்த டேஸ்ட்டு அப்படியே ஒரே டேஸ்ட்டாக வந்துடும். எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணி பத்தலைன்னு சொல்லி வெந்நீர் வச்சு ஊற்றுனீங்க அப்படின்னா டேஸ்ட் வேறு மாதிரி போகும். இப்போ இதில் நம்ம தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இல்லை எனக்கு தேங்காய் பால் வேணாம், நான் அப்படியே சும்மா குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா சும்மா குடிச்சிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி குடிக்கிறப்ப இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் பச்சை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான நோம்பு கஞ்சி, ரம்ஜான் மாதம் ஸ்பெஷலாக பள்ளிவாசலில் வைக்கிற அந்த நோம்பு கஞ்சி நம்ம வீட்டிலையே பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சாச்சு. அரிசி பருப்பை நீங்கள் முன்னாடியே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக குக்கரில் வச்சு இறக்க பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போதும். உங்கள் உங்கள் குக்கர் டைப்பை பொறுத்து அந்த டைம் மாறும். பாருங்கள், சூப்பராக நல்லா கஞ்சியாக வந்திருக்கு. ரொம்ப குழஞ்சி போயிடாமல் கலவு கரெக்டாக இருக்குது. நீங்கள் பள்ளிவாசலில் வாங்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப குழ குழன்னு கஞ்சியாக இல்லாமல் பாருங்கள், அரிசி வெந்து குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்துருச்சு. சூப்பரான நோம்பு கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you.